வணக்கம் மக்களே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகண்ட மண்டலாக்காரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாமான குருவுக்கு நமஸ்காரம். கார்த்திகை மாதம் பிறந்தாயிற்று. கார்த்திகை மாதத்துல வந்து நம்மளுக்கோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து கார்த்திகை தீபம் தான் என்னைக்குமே சிறப்பு. அதுக்கப்புறமா சாஸ்தாவான ஐயப்பனுக்கு மாலையை அணிவித்து விரதம் இருந்து மக்கள் வந்து பத்தாவது முறை விழுவதை இந்த மனிதனை பார்த்து இந்த பூமி சொன்னது, ஒன்பது முறையும் போராடி வென்றவன் அல்லவா நீ, ஏன் இந்த தாமதம் என்று எழுந்திரு என்று. இவ்வாறு ஒவ்வொரு முறையும் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளையும் தாமதங்களையும் நாம தான் சவாலாக்கி கொண்டு முன்னேறணும் அப்படிங்கிறது தான் ஒரு மனித வாழ்க்கையோட தத்துவம். அப்படி நம்மளுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய கடவுளாகப்பட்டவர் யார் அப்படின்னு சொன்னா, இந்த கார்த்திகை மாதத்துக்கே உரித்தான அண்ணாமலையார் தாங்க. அண்ணாமலையாரை பத்தி இப்ப சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், இந்த மாதம் ஃபுல்லா காணாது. அப்படிப்பட்ட சிறப்புகளையும் வல்லமையும் வாய்ந்தவர் தான் திரு அண்ணாமலையார். அண்ணாமலையாரை வந்து நம்ம எப்ப தரிசிக்கிறோமோ இல்லையோ, இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு நாளாவது போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த கார்த்திகை மாதத்துல அந்த தீப ஜோதியோட அருளானது நமக்கு என்னைக்கும் நிறைந்திருக்கும் என்பது ஒரு பெரிய விஷயமாக கருதப்படுது. அப்படி அப்படி வாழ்க்கையில வரக்கூடிய எத்தனை சவால்களையும் தாமதமாக சந்தித்தாலும் சீக்கிரமாக சந்தித்தாலும் நமக்கு வெற்றியை மட்டுமே வழங்கக்கூடியவர் யாரு அப்படின்னு சொன்னா அண்ணாமலையார் தான். அந்த அண்ணாமலையாரோட தீப திருவிழாவானது இப்படி உலக பிரசித்தி பெற்ற அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அதோட காரணம் என்ன அப்படின்னா அவருடைய அருள் தான். அந்த அருளானது கார்த்திகை மாதம் முழுவதும் தீப ஜோதியாக நிறைந்து காணப்படுது. அதனால மறக்காம கார்த்திகை மாதத்துல ஒரு நாளாவது நிச்சயமா அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையோட ஊழ்வினைகள் அத்தனையும் தீர்ந்து நன்மையை மட்டுமே பெற்று பெற்றுத்தரும் என்பது ஐயமில்லை. அண்ணாமலையாரோட தீப திருவிழாவானது எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன குட்டி கதை மூலமா சொல்றேன், கேட்டுக்கங்க. அண்ணாமலையார் ஆகப்பட்டவர் திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ரூபம் எப்படி அப்படின்னு சொன்னா நெருப்பு ஸ்வரூபமாக வீற்றிருக்கிறார். நெருப்பாக பஞ்சபூதங்களில் நெருப்பு ஸ்தலமாக இந்த திருவண்ணாமலையாகப்பட்டது விளங்குகிறது. எதற்கு அது எப்படி இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு முறை பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் ரெண்டு பேருக்கும் நடுவுல யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவிருக்கு. ஒரு அகந் அகந்தையினால வரக்கூடிய இந்த ஒரு போட்டி நிலவிருக்கு. மனுஷங்களுக்கே இந்த காலத்துல அகந்தைகள் இருக்கும்போது தெய்வமாகப்பட்டவர்கள், நம்மளை காக்கின்றவர்கள், நம்மளை படைக்கின்றவர்களுக்கு இருக்குதுங்கிறது ஒரு சின்ன விஷயம் தானே. அப்படி இருக்கக்கூடிய காலத்துல பிரம்மாவாகப்பட்டவர் படைக்கும் தொழிலை செய்ததுனால எல்லா உயிர்களுக்கும் நான் தான் தலைவன், அத்தனை உயிர்களையும் இந்த பிரபஞ்சத்தில் உயிர்ப்பிக்கக்கூடியவர் நான் தான், அதனால நான் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திருமாலாகப்பட்டவர் நீங்க பிறப்பிக்கின்ற அத்தனை உயிர்களையும் நான் காத்து ரட்சிக்கின்றவர் அப்படிங்கிறதுனால நான் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனையை வந்து யார்கிட்ட போய் பேச போறாங்க அப்படின்னு சொன்னா சிவபெருமான் கிட்ட போய் பேச போறாங்க. அவர் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாரு.
சரி, உங்க பிரச்சனைக்கு முடிவு கட்டிடுவோம். முதல்ல என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய அதாவது அடியையும் முடியையும் யாரு பார்த்துட்டு முதல்ல வராங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற. அதாவது அடியையும் முடியையும் யாரு பார்த்து விட்டு முதல்ல வரீங்களோ அவங்க தான் நான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி அடியை பார்ப்பதற்காக யார் சென்றால் அப்படின்னு சொன்னா திருமாலாகப்பட்டவர் செல்கிறார். என்ற எந்த மாதிரி அப்படின்னு சொன்னா ஆஹ் பன்றி உருவமாக உள்ள வராக உருவம் பொறித்து பூமியை அகழ்ந்து கொண்டு கீழே சென்று விடுகிறார். பிரம்மாவாகப்பட்டவர் வந்து தனக்கு நேரே சிவனை வச்சு பேசிட்டு இருக்கிறதுனால அவர் வந்து தலைமுடியை நம்ம எளிதில பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்ன வாகனத்துல மேலே சென்று கொண்டு இருக்கிறார். அப்படி வரும்போதுதான் ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்கு, கேட்டுக்கிடுங்க. அந்த பூஜை அறைகள்லையோ இல்ல கோவில்கள்லையோ தாளம்பூ நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அது இந்த காரணத்தினாலதான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மேல பிரம்மாவாகப்பட்டவர் போய்கொண்டு இருக்கிறார். அவருக்கு வந்து களைப்பு ஏற்பட்டுட்டு இன்னும் இன்னுமா வரலையே, அவ ஈசனோட முடிய நம்ம பாக்குறதுக்கு இன்னுமா வரலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மேல இருந்த ஒரு தாளம்பூ வந்து என்ன பண்ணுது, கீழே விழுது. கீழே விழும்போது வந்துகிட்டு இருக்க அடி பக்கத்து போது அவர்கிட்ட கேட்கிறாரு, ஈசனோட முடிய பாத்தியா அப்படின்னு சொல்லி. நான் ஈசனோட முடியில இருந்து தான் விழுந்துட்டு இருக்கேன், காத்துல அசைஞ்சதுனால நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அது தாளம்பு சொல்லுது. அப்ப நீ என் கூட வா, வந்து ஈசன் கிட்ட நீ வந்து சொல்லணும், நான் இவர் வந்து உங்களோட முடியை வந்து பார்த்து விட்டார் அப்படிங்கிறத நீ சொல்லணும்னு சொல்லி சாட்சி சொல்லுது. தாளம்பு வந்து பிரம்மரோட பேச்சுக்கு இணங்கி ஈசன் கிட்ட பொய் சாட்சி சொன்னதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் தாளம்பூ வந்து சிவபெருமானோட கோவில்கள்லயோ எல்லா எந்த வித பூஜைகள்லயோ யூஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் அந்த கதையில உள்ள ஒரு சம்பவம். அப்படி வந்து அவர் வந்து பொய் சாட்சி சொல்லிட்டாரு. இந்த நேரம் கீழே விஷ்ணுவாகப்பட்டவர் அஹ் மூன்று லோகங்களையும் தாண்டி பாதாள லோகம் வரையும் சென்று கொண்டிருக்கிறார். ஈசனாக ஈசனாகப்பட்டவருடைய அடியை வந்து காணவே முடியவில்லை. நெருப்பு ஜோதியாக தீப்பிழம்பாக சென்று கொண்டே இருக்கிறது. அப்போ ஒரு வகையில அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா, திருமாலை பாருங்க, ராம அவதாரம் கிருஷ்ண அவதாரம் எடுத்தது அவர் வந்து அவருடைய உண்மையான நற்பண்புக்காகன்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப கூட ஈசன் கிட்ட இருந்து மேல வரும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, ஐயா என்னால உங்களுடைய அடியை காண முடியவில்லை அப்படின்னு சொல்லி உண்மையை விளம்பியவர் திருமால் அப்படிங்கிறதா இதுல ஒரு பெரிய விஷயம். அதனாலதான் ராமபிரான் ஆகட்டும் கிருஷ்ணராகட்டும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையுமே உண்மையை தான் பேசியிருப்பாங்க. ராமாயணத்திலையும் சரி பகவத்கீதையிலையும் சரி நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உண்மையை விளம்பியிருப்பாங்க. கிருஷ்ணன் சொன்ன ஒரே பொய் என்ன அப்படின்னு சொன்னா மகாபாரதத்துல ஒரு பொய் உண்டு. அது இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு தெளிவா பதிவிடுறேன். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். சோ அப்போ இதுக்கு முன்னாடியே பிரம்மர் வந்து பொய் சாட்சி சொன்னதுனால பிரம்மருக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆஹ் உலகத்துல உனக்கு சன்னதிகள் கிடையாது, கோவில் கிடையாது அப்படின்னு சொல்லி சிவபெருமானாகப்பட்டவர் சபித்து விட்டார். அப்படி அடியையும் காண முடியாமல் முடியையும் காண முடியாமல் திரு அண்ணாமலையாக ஜோதி பிழம்பாக வடிவெடுத்த கூடிய இடம் தான் எது அப்படின்னு சொன்னா திரு அண்ணாமலை. இங்கெல்லாம் மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாதுக்கள், பிட்சுக்கள், அப்புறம் துறவிகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு முறை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், என்னுடைய குருமார்கள் சொன்னது, ஆஹ் காசி சங்கராச்சாரியார்ல இருந்து எந்த சாதுக்கள் போனாலும் ஈசனை வெளியில நின்று வழிபட்டுட்டு வருவாங்களாம். உள்ள ஆஹ் அவங்க வந்து போய் பாக்குறதுக்கான சூழ்நிலைகள் வந்து அமைந்தாலும் வெளியில நின்று சுவாமிய மலையை மட்டும்தான் வழிபடுவாங்களாம். ஏன் அப்படின்னா அந்த மலையாகப்பட்டதை ஈசனுடைய உருவமாக காட்சி தருகிறது. இந்த மலை வந்து இதுக்கு முன்னாடி துவாபர யுகமான கிருஷ்ண பரமாத்மா இருந்த காலகட்டத்துல இது வந்து தங்க மலையாக காட்சி கொடுத்திருக்கிறது. அதற்கு முன்பாக ராமாயண காலகட்டத்துல இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, அப்படி அந்த மலையாகப்பட்டது ராமாயண காலத்துல வந்து எரிமலையாக ஜோதி பிழம்பாக காட்சி அளித்திருக்கிறது அந்த மலை. இன்னைக்கு செயல்படாத எரிமலைன்னு இந்த திருவண்ணாமலைய நாம வந்து சமூக அறிவியல் புத்தகத்துல படிப்பது உண்டு. ஆதலால் அப்படி பெருமை மிகுந்த அந்த மலையை கிரிவலமாக வருவதுங்கிறது ஒரு வாழ்க்கையில நமக்கு பண்ணக்கூடிய பெரிய புண்ணியத்திலும் புண்ணியம். காசி ராமேஸ்வரம் போக முடியாத பக்தர்கள் திருக்கைலாயத்திற்கு ஈக்குவலா உள்ளதுதான் இன்னைக்கு திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலைக்கு போய் ஒரு முறை உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து அந்த கிரிவல பாதையில் நீங்கள் ஈசனை மட்டுமே தியானித்து நடந்து வந்தீங்கன்னா நீங்க என்ன கோரிக்கையா வச்சீங்களோ அது அடுத்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா நிறைவேறிருக்கும். நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த காந்த சக்தியையுடைய ஈர்க்கக்கூடிய மலை தான் எது அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை. மறக்காம இந்த கார்த்திகை மாதத்துல ஏதாவது ஒரு நாளாவது நிச்சயமா நீங்க திருவண்ணாமலைக்கு போய் விசிட் பண்ணிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதை சுத்தி உள்ள கிரிவல பாதையில உள்ள பனிரெண்டு லிங்கங்கள், அத்தனை ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிக்கும் உள்ள பனிரெண்டு லிங்கங்களை நீங்க தரிசனம் பண்ணிட்டு இந்திரலிங்கத்துல தொடங்கி கடைசியா உள்ள ஈசானிய லிங்கம் வரைக்கும் நீங்க முடிச்சிருங்க. ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில பனிரெண்டு நிலைகளை தாண்டியே வாழ்க்கையில் மோட்சம் பெறுகிறான் என்பதற்கு இந்த பனிரெண்டு லிங்கங்களும் சான்றாக அமைகின்றது. அதனால இந்திரலிங்கத்துல தொடங்கி குபேரலிங்கத்துல நின்னு அதுக்கடுத்து யமலிங்கம் வரைக்கும் நீங்க போய் பார்ப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்திரலிங்கமாகப்பட்டது வாழ்க்கையில் செழிப்பை தரக்கூடியது, குபேரலிங்கமாகப்பட்டது வாழ்க்கையில் செல்வத்தை தரக்கூடியது, யமலிங்கமாகப்பட்டது வாழ்க்கையில் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களை காப்பாற்றி அதற்குரிய நோயற்ற ஒரு திருமருந்தாக இருக்கக்கூடியது யமலிங்கம். கடைசியா நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் லாஸ்ட்ல நம்ம வரக்கூடிய வாழ்க்கையில இன்பம் துன்பம் மேடு பள்ளம் எத்தனையும் தாண்டி லாஸ்டா நமக்குரிய வரக்கூடிய இடம் எங்க அப்படின்னா ஈசனோட திருவடி. அதுதான் எங்க அப்படின்னா இடுகாட்டுல உள்ள ஈசானிய லிங்கம். அந்த ஈசானிய லிங்கத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு லாஸ்ட்ல இறைவா இனியெல்லாம் உங்கள் பொறுப்பு, என்னை பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி முழுமையாக சரணடைந்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பாதை மட்டுமே உண்டு என்பதுங்கிறது எந்தவித ஐயமும் இல்லை. அதனால மறக்காம கடைசியா உள்ள ஈசானிய லிங்கத்தை பார்த்து விட்டு வாங்க. நமக்குடைய கர்மாக்களும் குறையும், நமக்கு பிறவி என்பது மோட்சமாகவே இருக்கும் என்பதுங்கிறது ஈசனுடைய வாக்கு. அதனால டைம் கிடைக்கும் போது இந்த மாதத்துல, இந்த சிறப்பான இந்த மாதத்துல திருவண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்காக உங்களுக்கு டைம் ஒதுக்கி ஒரு நாளாவது அவரை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு சுவாமி மலையையும் கிரிவலம் பண்ணிட்டு பனிரெண்டு லிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி.